ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், தன்னோட சம்பளத்தை வேற லெவலில் இன்க்ரீஸ் பண்ணிட்டாங்களாம் நடிகை தமன்னா. இப்போ அவங்களோட சம்பளம் எத்தனை கோடி தெரியுமா? வாங்க இதை பற்றின டீட்டெயிலான விஷயங்களை இந்த வீடியோவில் பார்க்கலாம். கடந்த ரெண்டாயிரத்தி ஆறாவது வருஷம் வெளியான கேடி அப்படிங்கிற படம் மூலமாக தான் தமிழில் ஹீரோயினாக அறிமுகமானாங்க தமன்னா. அதுக்கப்புறம் நிறைய முன்னணி நடிகர்களோட படத்துலையும் நடித்தாங்க. இவங்களும் இப்போ பயங்கரமான முன்னணி நடிகைகளில் ஒருத்தங்களா இருந்துட்டு இருக்காங்க. இப்போ இவங்க தமிழ் படங்களை விட பாலிவுட் படங்கள்ல தான் அதிகமாக கவனம் செலுத்திட்டு இருக்காங்க. லாஸ்டா இவங்க நடித்த லஸ்ட் ஸ்டோரிஸ் அப்படிங்கிற படத்துல பயங்கர கிளாமரா நடிச்சிருந்தாங்க அப்படிங்கிறது குறிப்பிடப்பட வேண்டிய ஒரு விஷயம். ஜெயிலர் படத்துக்கு அப்புறமா இவங்க இவங்களுடைய சம்பளத்தை பயங்கரமா இன்க்ரீஸ் பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லப்படுது. இவங்க ஒரு படத்துக்கு கிட்டத்தட்ட அஞ்சு கோடி சம்பளம் கேட்கப்படுறதா சொல்லப்படுது. இவங்க ஒரு காலத்துல ரொம்பவே பிஸியா நடிச்சிட்டு இருந்தாங்க தமிழ்ல. இவங்க தமிழ்ல கை கொக்காத முன்னணி நடிகர்களே இல்லை அப்படின்னு சொல்லலாம். தமிழ்ல நிறைய ஹிட் படங்கள்லயும் தமன்னா நடிச்சிருக்காங்க. இவங்க என்னதான் பாலிவுட் போயிருந்தாலும் தமிழ்ல இவங்களுக்கு எப்பவுமே ஒரு செட் ஆஃப் ஃபேன் பேஸ் இருந்துட்டே தான் இருக்காங்க. என்னதான் இவங்க கோலிவுட்ல ரொம்பவே பிஸியான நடிகையா இருந்துட்டு இருந்தாலும் ஒரு பர்டிகுலர் டைம்ல இவங்களுக்கு படங்கள் இல்லாத காரணத்தினால தான் இவங்க பாலிவுட் சைட் போனாங்க. இப்போ இவங்க இவங்களோட சம்பளத்தையும் உயர்த்தியிருக்காங்க. இதை பத்தின உங்களோட கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. Thanks for வாட்சிங்.